ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னென்னா நம்ம வீரா தான் வீடியோ. இன்றைக்கி காலையில் வந்து பாலை பிச்சை விடாமல் அவ்வளோ பாடுபடுத்திட்டு கண்ணுட்டியை கடிச்சு மாட்டை போட்டு இது பண்ணி அந்த சலுப்பு படுத்துருந்துச்சு. அப்புறம் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் பிச்சு உதறி பேப்பரெல்லாம் நாசம் பண்ணிட்டு எல்லா வேலையும் பண்ணிட்டு ஒன்றுமே செய்யாத பிள்ளை மாதிரி வந்து படுத்துருக்கு பாருங்க. அப்படியே எதுவுமே தப்பே செய்யாத மாதிரி வந்து சீன் போட்டுக்கிட்டு படுத்து கிடக்கு இந்த வீரா. விரவடியை போய் பார்த்தீங்கன்னா உதறி எல்லாம் பண்ணிடுச்சு. ஆனால் எதுவுமே தப்பே
கடுகு போடணும் வாங்கிட்டு வந்தேன் இந்த டப்பா பாருங்க, எப்படி கடுக்கு நாசம் பண்ணி வச்சிருக்க பாருங்க. ஏய், இது ஏன் அப்படி கடிச்ச? இது என்ன? இது என்னன்னு என்னன்னு கேட்குறேன்னே. இது என்ன? இது என்ன? இது என்ன? இது என்ன? அதெல்லாம் எதுக்கு கடிக்கிற? இப்படி தாங்க பண்ணுது. உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. பாய்.